எல்லை விசாலமானது. ஸ்டார்ட் அப் நிலையில் கூட நமக்கான எல்லை பரந்து விரிந்தது. இதன் Post Master General
Portal, they can assist the customer in கூட எது கரெக்டாக கொடுக்கணும், அந்த மாதிரியான வழிகாட்டுதலையும் இங்கே PD Sridevi madam, zonal additional director general அறிமுக கூட்டத்தை நடத்தலாம் என்று முடிவு செய்தோம். அதன் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. என்றால் இங்கே எங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸ்லேயே அதை பேக் செய்து விடுவார்கள். அதையும் வந்து இந்த காம்பன்சேஷன் செய்ய அதற்கான வசதியும் இருக்கு, அவர்கள் வந்து தெளிவுபடுத்துவார்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த
Session on Dakghar Niryat Kendra, which is
பற்றியும் அவர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். இதுதான் இந்த டிஎன்கே இதோட முக்கியமான அம்சம். அதாவது உங்கள் இந்த பிஎன்பிஎல் ஃபெசிலிட்டியில் நீங்கள் கண்ட்ரிக்கு நம்ம அனுப்ப முடியும். ஸ்பீட் போஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 நாட்களிலே சென்ற இந்த ஏற்றுமதி செய்வதற்குரிய எல்லா வழிகளையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். உங்களுக்கு ஏதாவது வழிகாட்டுதல் பேக்கெட் சர்வீஸாக. ஸோ அது இது நீங்கள் எப்படி எங்களுடைய போர்ட்டல் வழியாக செய்ய முடியும் என்ற எல்லாற்றையும் அவர் எடுத்து கூறுவார். ஃபெசிலிட்டி இருக்குது, அதையும் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். இதெல்லாம் எம்எஸ்எம்இ செக்டார் அவர்களுக்காகத்தான் இந்த ஏற்றுமதி நிலையத்தை தொடங்கியுள்ளோம். அதிலும் ஆர்டிசன்ஸ், இந்த பட்டு நெசவு உற்பத்தியாளர்கள், அவர்களுக்கென்று இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் அதை தொடங்கியிருக்கோம். இதில் என்னென்ன முக்கியமான விஷயம்னா, ஒரு டெடிக்கேட்டட் கவுண்டர் ஒன்று இருக்குது காஞ்சிபுரம் ஹெச்ஓவில். இதற்கு முன்னால் வந்து எக்ஸ்போர்ட்ஸ் வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்ததில்ல. Electronic filing of postal bill of எக்ஸ்போர்ட்ஸ்லாம் அது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து வீட்டிலிருந்தே இந்த வசதியை கொடுக்க முடியும். உங்கள் வீட்டிலிருந்தே நீங்கள் இந்த வெப்சைட் ஒன்று இருக்குது, dnk.cept.gov. அந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் பதிவு செய்து கொண்டால் நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த உங்கள் பொருட்களை ஏற்றுமதி செய்ய முடியும். அதுதான் இதோட மிகப்பெரிய வசதி இந்த திட்டத்தில்.